Hello friends, welcome back to S R V Kalakkals. இன்றைக்கி நாம் ஆலு பரோட்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ஆலு பரோட்டா பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் கோதுமை மாவை இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கையும் நல்லா வேக வச்சு எடுத்துருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆலு பரோட்டா பண்ணுறதுக்கு பொட்டேட்டோவை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடுங்க. அப்போ தான் நம்ம ஸ்மாஷ் பண்ணும்போது துண்டு துண்டாக கட்டி கட்டியாக வராது. ஸோ நார்மலாக பொட்டேட்டோ வேக வைக்கிறத விட ஒரு ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாயில் பண்ண பொட்டேட்டோவை நல்லா கை வச்சு அல்லது இந்த மாதிரி மேஷர் வச்சு மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஆலு பரோட்டா ரெசிபி ரெண்டு மூணு டைப்பில் பண்ணலாம். நான் ஆல்ரெடி ஒரு மெத்தட் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ண ஆலு பரோட்டா ரெசிபியில் வெங்காயத்தை வதக்கி பண்ணியிருக்கிறேன். பட் இன்றைக்கி வெங்காயத்தை வதக்காமல் சும்மா ராவாக போட்டு பண்ணுறேன். பொட்டேட்டோவை இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பச்சை மிளகா பொடி பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் மல்லித்தழையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காயம் பச்சை மிளகா மல்லித்தழை எல்லாம் எவ்வளவு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடி பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்குங்க. அப்போ தான் நமக்கு ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருக்கும். அது கூடவே கொஞ்சம் காஷ்மீரி மிளகா வத்தல், கொஞ்சம் நார்மல் மிளகா வத்தல், அப்புறமா கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சமாக சீரகப்பொடி, கொஞ்சமாக சாட் மசாலா, அப்புறம் கரம் மசாலா அல்லது சிக்கன் மசாலா, கடைசியாக கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போது ஆட் பண்ண மறந்துட்டேன். ஸோ கடைசியாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டுறேன். நீங்கள் முதலே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ ஆலு பரோட்டாக்குள்ளே ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பொட்டேட்டோவை மிக்ஸ் பண்ணும்போது கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் ஆயில் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் சப்பாத்தி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் பிசைஞ்ச மாவு எனக்கு நாலு சப்பாத்திக்கு இருக்குது. சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக வர மாவு தூவிட்டு சப்பாத்தி இந்த மாதிரி கை வச்சு லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். மிடியில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பொட்டேட்டோவை கொஞ்சமாக எடுத்து சின்ன உருண்டையாக பிடிச்சி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபோல்ட் பண்ணும்போது உள்ளோட ஸ்டஃபிங் வெளியில் வராமல் பார்த்துங்க. அதனால பொட்டேட்டோ கொஞ்சமாக எடுத்து ஃபோல்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக சப்பாத்தி பூரி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். பட்டு ரொம்ப அழுத்தமாக பண்ணக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக பண்ணி ஸ்டஃபிங் வெளியில் வராமல் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஸ்டஃபிங் வெளியில் வராமல் தேய்ச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஆலு பரோட்டாக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே கொஞ்சம் ராவாக சேர்த்துருக்கேன். அதனால சப்பாத்தி தேய்க்கும் போது ஸ்டஃபிங் வெளியில் வராமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லா ஆலு பரோட்டாவையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆலு பரோட்டாவை பொறுத்த வரையிலையும் நமக்கு கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ ரெண்டு மூணுக்கு மேலே சாப்பிட முடியாது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆலு பரோட்டா பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே பொறுமை வேணும். அதே மாதிரி சப்பாத்தி தேய்க்கும் போது நம்ம கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சாலும் ஸ்டஃபிங் ஃபுல்லாக வெளியில் வந்துடும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொறுமையாக பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே நமக்கு கஷ்டப்படாமல் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் உழைச்சா தான் அதோடைய பலன் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் சமையல் பண்ணும்போதும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் தான் நமக்கு என்ஜாய் பண்ணி சுவையாக சாப்பிட முடியும். இதை ஒரு டிப்ஸாக கூட நீங்கள் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆலு பரோட்டாவை பொறுத்தவரையிலும் ஒன்றொன்னா போட்டு நம்ம ஒன்றொன்னா சுட்டு எடுத்து சாப்பிடணும். உடனே சுட சுட ஆலு பரோட்டாவை மொத்தமாக போட்டு வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றொன்னா சுட்டு எடுக்கும்போது மொதல் போட்டதெல்லாம் நமக்கு கவுண்டர் டாப்பாக இருந்தாலும் சரி, பேப்பராக இருந்தாலும் சரி, துணியாக இருந்தாலும் சரி, எதுலேயும் ஒட்டி பிடிச்சிக்கிடும். அதனால மாவும் ஸ்டஃபிங்கும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு கல்லும் நல்லா சூடான பிறகு ஒன்றொன்னா போட்டு நம்ம தேய்ச்சி எடுத்து உடனே சுட சுட சாப்பிடணும். கல் லைட்டாக சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஆலு பரோட்டாவை போட்டு கீ அல்லது பட்டரை அப்ளை பண்ணி சுட்டு எடுக்கணும். அதே மாதிரி பரோட்டா ஒரு சைடில் நல்லா வெந்த பிறகு தான் திருப்பி போடணும். இல்லைன்னா உடஞ்சி போகும் நமக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஆலு பரோட்டா ஸ்டஃபிங் வெளியில் வராமல் ரவுண்டாக ஹோட்டலில் இருக்கிற மாதிரி அழகாக வந்திருக்குது. நீங்களும் நான் சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆலு பரோட்டாக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. ஸோ தயிர் அல்லது பிக்கிள் கூட நம்ம ட்ரை பண்ணலாம். நான் இன்றைக்கி தயிர் கூட தான் ட்ரை பண்ணுறேன். தயிருக்கு மேலே கொஞ்சமாக சில்லி பவுடர் அல்லது சாட் மசாலா அப்ளை பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஆலு பரோட்டாவை கிட்ஸுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸுக்கும் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி ட்ராவலிங்க்கும் இது ரொம்பவே யூஸ் ஆகும். அலுமினியம் ஃபாயில் வச்சு நம்ம பேக் பண்ணி எடுத்துகிட்டு போனால் ரொம்ப நேரம் ட்ரை ஆகாமல் இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.